Minaliya தொலைக்காட்சி நேயர்களுக்கு என் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே இந்த நாளின் விசேஷ தன்மை என்ன, பஞ்சாங்க குறிப்பு என்ன என்பதை பார்த்துவிட்டு அனைத்து ராசிகளுடைய பலாபலனை நாம் பார்க்க இருக்கிறோம். நான்கு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இன்றைய கிழமை திங்கட்கிழமை. இன்றைய திதி திரியோதசி மாலை வரை, அதற்கு பிறகு சதுர்தசி மதியம் பன்னிரண்டு ஒன்பது வரை திருவோணம், அதற்கு பிறகு அவிட்டம். இன்றைய நாளுக்குரிய மகரிஷி யார் என்று பார்க்கும்பொழுது பரத்வாஜ் மகரிஷி. அனைத்து ராசிகளை சார்ந்தவர்கள். ஓம் ஸ்ரீ பரத்வாஜ் மகரிஷியே போற்றி போற்றி என்று ஒன்பது தடவை சொல்லி வர மேன்மையான பலன்களை எட்டுவார். இன்றைய சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி மிதுன ராசி. யாரெல்லாம் திங்கட்கிழமை பிறந்தார்களோ, யாரெல்லாம் ரோகிணி, அஸ்தம், திருவோணம் என்ற நட்சத்திரத்திலே பிறந்தார்களோ, யாரெல்லாம் இரண்டு, பதினொன்று, இருபது, இருபத்தி ஒம்பது போன்ற தேதிகளில் பிறந்தார்களோ, யாரெல்லாம் கடக ராசியில் பிறந்தவர்களோ, யாரெல்லாம் வடமேற்கு திசையை தங்கள் தலைவாசலாக கொண்டார்களோ, யாரெல்லாம் இன்றைய தினத்திலே பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடுகிறார்களோ அவர்களுக்கு என்னுடைய உள்ளம் கனிந்த வாழ்த்துக்கள். இன்றைய மாலை பொழுதிலே அம்மன், அம்பாள், சக்தி ஆலயங்களுக்கு சென்று நெய் தீபம் போட்டு அம்மனை வணங்கி வர மகத்தான மாற்றம் ஏற்பட்டு வாழ்க்கையில் ஏற்றம் உண்டாகும். இப்பொழுது அனைத்து ராசிகளுடைய பலாபலனை பார்ப்பதற்கு முன்பு முதலிலே மேஷ ராசி உடைய பலாபலனை பார்ப்பதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்பதை பார்க்கலாம். அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, கிருத்திகை ஒன்று என்று சொல்லப்பட்ட வீரத்துக்கு வேர் போன, தைரியத்துக்கு வேர் போன, துணிச்சலுக்கு வேர் போன, எதிலும் முதன்மையாக வர வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட மேஷ ராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு தைரியம் அதிகமாகும். முயற்சித்த காரியங்கள் வெற்றியை நோக்கி பயணிக்கும். இன்றைய நாளிலே வீடு அல்லது மனை அல்லது வாகனம் இவைகளை வாங்குவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். இன்றைய நாளிலே தொழில் சிந்தனை நன்றாக இருக்கும். அதன்படி நடந்தால் மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு இது ஒரு மகிழ்ச்சியான நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது, கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு, ரோகிணி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, மிருகசிரீடம் ஒன்று இரண்டு என்று சொல்லப்பட்ட சாந்தத்திற்கும் காந்தத்திற்கும் பேர் போன, சமாதானத்திற்கும் கவர்ச்சிக்கும் பேர் போன சிவனின் வாகனத்தை பெற்ற ரிஷப ராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்கள் முயற்சிக்கு வெற்றியை கொடுக்கின்ற தினமாக இருக்கிறது. இன்றைய தினத்திலே நீங்கள் தொட்ட காரியங்கள் அனைத்தும் துலங்கும். இன்றைய தினத்திலே உங்களுக்கும் உங்கள் தந்தைக்கும் பரஸ்பர உறவு நீடித்து அவர் மூலமாக ஆதாயத்தை கொடுக்கின்ற நாளாக இது இருக்கிறது என்பதை ரிஷபராசியை சார்ந்தவர்கள் உணர்ந்து புரிந்து அறிந்து தெரிந்து நடக்க வேண்டும்.
மிதுன ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது மிருகசீரிடம் மூன்று நான்கு, திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்கு, புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய புத்திசாலிதனத்திற்கும் பேச்சு சக்திக்கும் எதையும் கவனித்து இரட்டை வருமானத்தை பெறுகின்ற தகுதி உள்ள மிதுன ராசிக்காரர்களே, இன்றைய தினம் சந்திராஷ்டம் என்று இருப்பதா சற்று கவனத்தோடு இந்த நாளை நகர்த்த வேண்டும். ஷூரிட்டி, கேரண்டி போன்ற இடங்களிலே கையெழுத்திடக்கூடாது, கடனை கொடுக்கக்கூடாது, கடனை வாங்கக்கூடாது. இன்றைய தினத்திலே பயணத்திலே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இன்றைய தினத்திலே பெரிய பத்திரங்களில் ஆக்கப்பூர்வமான காரியங்களை தொடங்கக்கூடாது. மௌனியாக இருந்து இந்த நாளை கடத்தி நல்ல காரியங்களை நல்லதொரு நாளில் அல்லது இன்னொரு நாளில் நீங்கள் செய்ய வேண்டும். இன்று நீங்கள் அமைதியாக இருந்தால் இன்றைய தினமும் மகிழ்ச்சியான தினம் என்பதை மிதுன ராசிக்காரர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கடக ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தால் புனர்பூசம் நான்கு, பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஆகிய ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய ஞாபக சக்திக்கு பேர் போன உள் உணர்வு அதிகமாக இருந்து வாழ்க்கையிலே நகர்ந்து செல்லுகின்ற அன்பை எதிர்பார்க்கின்ற அன்பை கொடுக்கின்ற கடக ராசிக்காரர்களே, இன்றைய தினம் முழுவதும் தொழில் சிந்தனையாகவே இருக்கும். உங்கள் குழந்தைகள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார்கள். குலதெய்வம் ஆசீர்வாதம் கிடைக்கும். இஷ்ட தெய்வத்தினுடைய அந்த வரம் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய நாளிலே நீங்கள் செய்கின்ற காரியங்கள் அனைத்தும் உங்களுடைய தொழிலிலே அல்லது உத்தியோகத்திலே நல்ல பெயரையும் வெற்றியும் கொண்டு வந்து சேர்க்கும்.
சிம்ம ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது, மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, பூரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, உத்திரம் ஒன்று என்று சொல்லப்பட்ட நிர்வாகத் திறமைக்கு வேர் போன அரசாங்க பணிக்கு தகுதியான அரசியல் செல்வாக்கு உள்ள சிம்ம ராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு அற்புதமான தினம். உங்கள் தாய் தந்தை இவர்களுடைய ஆதரவு கிடைத்து அவர்கள் மூலம் உங்களுக்கு லாபம் ஏற்பட்டு வீட்டிலே அல்லது நீங்கள் நீண்ட நாள் எதிர்பார்த்த காரியத்திலே வெற்றி பெறுகின்ற ஒரு சூழ்நிலையை எட்டுகின்ற திருநாள் இந்நாள் பொன்னாள் என்பதை நீங்கள் மறக்கக்கூடாது. கன்னியா ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது, இந்த ராசியிலே இந்த ராசி கணிதம் செய்வதில் வல்லவர்கள், கணக்கு போட்டு பிணக்கு இல்லாமல் வாழக்கூடியவர்கள், ஜோதிட புலமை இயற்கையாகவே பெற்றவர்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு இந்த நாள் ஒரு மகிழ்ச்சியான நாள். அதே நேரத்திலே மதியத்திற்கு பிறகு இவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தைரியமாக இருக்கிறது என்ற ஒரு சூழ்நிலையிலே இறங்கி முயற்சிகளை வீணடிக்கக்கூடாது. அமைதியாக சாந்தமாக ஈடுபட்டு அன்னையினுடைய அந்த உடல் நலத்திலே கவனம் செலுத்தி பாதுகாப்பாக இருக்கக்கூடிய நாள் இது கன்னியா ராசி சார்ந்தவர்களுக்கு. துலாம் ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும்போது, சித்திரை மூன்று நான்கு, சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, விசாகம் ஒன்று இரண்டு மூன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய தராசு சின்னத்தை வைத்த தொழிலை அதிகமாக நேசிக்கின்ற நீதியை பாராட்டுகின்ற இந்த ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்றால், அவர்களுடைய எந்த காரியமும் வெற்றி பெறுகின்ற இடத்திலே அவர்களை அழைத்துச் செல்லும். இந்த நாள் வருமானத்துக்கு வழிவகுக்கும். மனைவியின் மூலமாக கணவனுக்கோ அல்லது கணவன் மூலமாக மனைவிக்கோ ஒரு ஒற்றுமையும் மன மகிழ்ச்சியும் கொடுக்கின்ற இந்த நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். விருச்சக ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும்போது, விசாகம் நான்கு, அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஆகிய ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய விருச்சக ராசிக்காரர்களே, வாழ்க்கை என்பது பூந்தோட்டம் அல்ல, அது ஒரு போர்க்களம். எப்பொழுது பார்த்தாலும் போராடி இறுதியிலே வெற்றி பெறுகின்ற விருச்சக ராசிக்காரர்களே, இன்றைய தினத்திலே உங்கள் எதிரிகளை மடக்குகின்ற யுக்தி உங்களுக்கு வரும். உங்களுக்கு மீறிய ஒரு ஆற்றலை உடைய வியாதியாய் இருந்தாலும் கூட கட்டுப்பாடு இன்று மருந்து மாத்திரைக்கு அடங்கும். ஏதோ ஒரு மனதைரியம் வந்து அனைத்தையும் சாதித்து விடும் விட முடியும், சாதிக்க முடியும் என்ற ஒரு மனப்பான்மையை கொடுத்து வழி நடத்துகின்ற நாளாக இந்த நாள் விருச்சக ராசியை சார்ந்தவர்களுக்கு இருக்கிறது. தனுசு ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது, மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, உத்திராடம் ஒன்று என்று சொல்லப்பட்ட பக்தியே பெரிய சக்தி, நேர்மையே வாய்மையே வாழ்க்கையினுடைய இரு கண்கள். இதுதான் இலக்கணமாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் சிறப்பாக நடக்க முடியும். தங்கத்திலே பழுது இல்லை என்ற ஒரு நிலையை காட்டுகின்ற தனுசு ராசிக்காரர்களே, இன்றைய தினத்திலே உங்கள் குழந்தைகள் மூலமாக, குலதெய்வத்தின் ஆசீர்வாதத்தின் மூலமாக, உங்கள் பூர்வ புண்ணியத்தின் படி இது நன்மையை தருகின்ற நாள். உங்களுக்கு ஒரு புண்ணியத்தை கூட்டுகின்ற நாள். இந்த நாளிலே உங்கள் காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெற்று மன மகிழ்ச்சியை கொடுக்கும் இந்த தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு என்பதை தனுசு ராசி மறந்துவிடக்கூடாது. மகர ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தார். உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு, திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, அவிட்டம் ஒன்று இரண்டு என்று சொல்லப்பட்ட அனைத்து ராசிக்கும் சிகரமாக இருந்து வழிகாட்டுகின்ற மகரமே, இந்த நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை துணைவனோடு இன்று மனமகிழ்ச்சியாக கவனமாக கடத்தக்கூடிய நாள். சகபாகஸ்தர்களோடு, தொழிலாளிகளோடு, கூட்டாளிகளோடு எந்தவித ஈகோவுக்கும் இடம் கொடுக்காமல் மனக்குழப்பம் இல்லாமல் வெற்றியை நோக்கி பயணிக்க வேண்டும் என்று ஒருமித்த அந்த மனதோடு நீங்கள் இன்று உழைத்தால் வெற்றி உங்கள் பக்கம் என்பதை மகர ராசியை சார்ந்தவர்கள் மறந்துவிடக்கூடாது. கும்பராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தார். அவிட்டம் மூன்று நான்கு, சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய சோம்பேறித்தனத்தை காட்டினாலும் கூட எந்த இடத்தில் வேலை செய்தால் நல்ல பெயர், எப்படி வேலை செய்தால் நல்ல பெயர், அந்த சூழ்நிலையை அறிந்து புரிந்து தெரிந்து நடக்கின்ற கும்பராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு உங்கள் முயற்சிக்கு வெற்றியை கொடுக்கும் இளைய சகோதரத்தின் மூலமாக தைரியம் வரும். இன்று உங்கள் தொழிலுக்கு அல்லது உத்தியோகத்திற்கு இது ஒரு சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கின்ற நாள் என்பதை உணர்ந்து நீங்கள் நடந்து கொண்டால் இந்த நாள் மற்ற வெற்றி நாட்களுக்கு அடிப்படையாக இருக்கும்.
மீனராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தால் பூரட்டாதி நான்கு, உத்தரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, ரேவதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஆகிய புத்திசாலிதனத்திற்கு பேர் போன உழைப்புதான் நமக்கு பிழைப்பு என்று கருமமே கண்ணாயினார் என்று சொல்வார்களே, அதுபோல உங்கள் தொழில் மீது மோகம் கொண்டு நடத்துகின்ற உங்களுக்கு இன்று லாபகரமான தினம், வருமானத்தை கொடுக்கின்ற தினம். உங்கள் ஆசைகளை பூர்த்தி செய்து நீண்ட நாள் எதிர்பார்த்த ஒரு திட்டம் இன்று பலிதமாகி உங்களுக்கு மகிழ்ச்சியை கூட்டுகின்ற ஏற்றமான இந்த நாளை, மாற்றமான இந்த நாளை மீனராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொள்ள தவறக்கூடாது என்பதை உணர்ந்து கொண்டால் இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள் என்பதை மீனராசிக்காரர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதுவரையில் பொது பலனை கண்டுகளித்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில்தான் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனை தீருவதற்கு வழி இருக்கிறது. ஒரு முறை சென்னை அண்ணா நகரிலே இருக்கும் என்னை முன்பதிவு செய்து சந்தித்து ஜோதிட ரீதியாக, எஞ்சோதிட ரீதியாக, வாஸ்து ரீதியாக உங்கள் பிரச்சனையை தீர்த்து கொண்டு நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ராசி பலன்கள் மற்றும் ஆன்மீக தகவல்களுக்கு உங்கள் மினாலியா தொலைக்காட்சியின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.